வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு நம்ம விருதுநகர்ல இருந்து ஒரு 370 கிலோமீட்டர் வந்திருக்கோம். கடலூர் மாவட்டத்துல வடலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வடலூர் பக்கத்துல குறிஞ்சிப்பாடி அங்கிறது ஒரு டவுன். அந்த இடத்துல பாரம்பரியமா பரம்பரை வைத்தியர் V.K. கண்ணன் ஐயா அவங்க வந்து பார்த்திருக்கோம். அவங்களுடைய தனித்தன்மை என்னன்னா, எத்தனை வருஷமானாலும் எலும்பு உடைஞ்சிருந்தால் அதை பத்தி கவலையே இல்லை. அந்த எலும்பு பல துண்டுகளா உடைஞ்சிருந்தும் குத்தி வெளியே வந்திருக்க கூடாது, உடம்புல காயம் ஆயிருக்க கூடாது. காயம் ஆகாம இருந்தால் எத்தனை வருஷமானாலும் ஐயாவால குணப்படுத்த முடியும். ஒரு வித்தியாசமா செயல்படுறாங்க. இப்ப அந்த ஐயாவை அவங்க வீட்டுல வச்சு பாக்குறோம். அந்த ஐயாவோட இப்ப நம்ம அவருடைய தனித்தன்மையை பற்றி நம்ம பேச போறோம். ஐயா கண்ணன் ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு பாரம்பரியம் பரம்பரை இந்த தொழில் அப்படித்தானே?
ஆமாங்க.
உங்களுக்கு எப்படி இதுல ஈடுபாடு ஜாஸ்தி வந்தது?
அது அப்பா கூட இருக்கும்போது கையை பிடிக்கிறது, அது சோல்டர் இறங்கிடுச்சுன்னா பிடிச்சி தான் போடணும், ஒரு ஆள் ஹெல்ப்பு வேணும்.
சரி சரி சரி.
அது எனக்கு அப்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிட்டு இருப்போம், தூக்கி போடுவோம் இந்தன்ட்டு.
சரி.
அப்பாவுக்கு அந்த உடம்பு சூழ்நிலை சரியில்லாத காரணத்துல அப்புறமா நம்ம வைத்தியத்தை நம்ம ஈர ஆரம்பிச்சிருக்கோம்ல.
சரி ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டீங்க.
ஃபர்ஸ்ட்ல சரி என்னடா இது ஆரம்பிக்கிறது அப்படின்ட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு இது போயிட்டு இருக்கோம்.
சரி சரி
சரி அதுக்கப்புறமா வந்து பார்த்து நடைமுறை நல்ல மாதிரியே செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
இதுவரைக்கும் உடம்புல எந்தெந்த மாதிரி ஒடிவுகளை எல்லாம் நீங்க சரி பண்ணி இருக்கிறீங்க?
நெஞ்சில உடஞ்சி வர்றது.
சரி, நெஞ்செலும்பு எத்தனை உடைஞ்சிருந்தாலும் சரி பண்ணிடுறீங்க.
ஆமா ஆமா, அது வந்து சில இதெல்லாம் இருக்கு.
சரி
ரொம்ப நொறுங்கு தான் நம்ம வைக்கணும். ஹார்ட் பக்கத்துல இருக்கிறது ரிஸ்கானதெல்லாம் நம்ம வெளியில அனுப்பிச்சு நம்மளால முடிஞ்ச எந்த அளவுக்கு நம்மள ஓப்பன் ஆகாத, சில ஓப்பன் ஆயிருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரி. ம் ம்
சில வந்து வெளியில வந்திருக்கும், அதை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது.
சரி, பண்ணித்தான் ஆகணும்.
ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது ஆப்ரேஷன் பண்ணி முடியும். ஆமா, கட்டாயமா.
முதுகெலும்புகள் உடைஞ்சிருந்தா சரி பண்றீங்களா ஐயா?
முதுகெலும்பு அதாவது அதுலயும் ஃபைனல் கார்டு சில இதுல வந்து நொறுங்க ரொம்ப நொறுங்க தான் நம்ம இது பண்ண முடியாது.
சரி.
ஆப்ரேஷன் பண்ணோம்னா அதை போய் அனுப்பிச்சு விட்டுருவோம். இதை குணப்படுத்த முடியும். சில பேர் வந்து முடியாத ஆப்ரேஷன் பண்ணி வர்றவங்களும் காலுக்கு ரத்த ஓட்டம் கொடுத்து அதையும் நம்ம கொஞ்சம் சிறப்பாக இது பண்ணியிருக்கோம்.
ம். ஆபரேஷன் பண்ணி வர்றவங்களையும் நீங்க குணப்படுத்துறீங்க.
சில பேருக்கு வந்து கால் எடுத்து நடக்க முடியாது.
அந்த மைண்டான இடம் இல்லையா அது.
சரி.
அதனால அவங்களுக்கு நம்ம தகுந்த மாதிரி அவங்கள நடக்க விட்டு பழகுவோம்.
இப்போ ஆபரேஷன் பண்ணவங்களும் உங்ககிட்ட வர்றாங்க, நடக்க முடியாதவங்க.
வராங்க வராங்க வராங்க.
ரைட். அப்போ தோள்பட்டையில என்ன பிரச்சனை இருந்தாலும் பாக்குறீங்க, இந்த நெஞ்சு, முதுகெலும்பு, இந்த முட்டி, எப்படி இந்த கணுக்காலு, எந்த மாதிரி உடம்புல பிரச்சனை இருந்தாலும் நீங்க பாக்குறீங்க.
சோல்டர் இருக்குன்னா நெஞ்செல்லாம் காலு முட்டி எலும்பு முட்டி எலும்பு எல்லாமே. ஆமா ஆமா,
அதாவது உங்ககிட்ட வர்றவங்க எலும்பு உடைஞ்சி வெளியே வந்துடக்கூடாது, காயமாயிருக்க கூடாது, அந்த அளவுக்கு இருந்தா குணப்படுத்திடுறீங்க,
வெளியே வரக்கூடாது. ஆமா ஆமா, நம்மளால எது முடியுமோ குடும்பமான அளவுக்கு அவங்கள அந்த ஆபரேஷன்ல இருந்து ரிலீஸ் பண்ணி நாங்க பண்ணிடுவோம்.
பண்ணி கொடுத்துடுறீங்க.
சிலது முடியாததுதான் அனுப்பிச்சு விடுவோம்.
ரைட். கூடுமான அளவு வைத்திய செலவு சுருக்கிடுறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி வர்றவங்களை வைத்திய செலவு
எங்கிட்ட வரவங்க பூரா கஷ்டவாளி தான் வராங்க.
ஓ, அதாவது பாதிக்கப்பட்டவங்க, பண வசதி இல்லாதவங்க தான் உங்ககிட்ட வர்றாங்க.
அது கிராமத்துல ஆமா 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 ஆமா
அப்போ உங்களால ஒரு சிலவங்க கிட்ட காசு வாங்குறீங்க, ஒரு சில வசதி இல்லாதவங்க போயிட்டு வாயான்னு சொல்லிடுறீங்க.
ஆமா ஆமா வர்றவங்க.
மருந்தையும் ஃப்ரீயா கட்டி அனுப்பி விட்டுறீங்க.
ஆமா வர அவங்க கிட்ட நம்ம ஒரு இது தெரியும்ல, நம்மளுக்கு.
அதாவது ஒரு ஒரு தொண்டூழியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க, ஆமா
அதாவது கிராமத்திலிருந்து வர்றவங்க பெரும்பாலும் ஜாஸ்தி வர்றாங்க.
ஆமா. எல்லாரையும் நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. இருக்கிறவங்க வருவாங்க, இல்லாதவங்க வருவாங்க. சரி, நம்மளால முடிஞ்சது
என்ன அவங்களால மனம் வந்து என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிடுங்க.
ஆமாங்க ஐயா.
ஆனா உங்க கூடின ஃபீஸ் 500 ரூபாய் தான், அதுக்கு மேல தொட்டதே கிடையாது.
ஆமா ஆமா, 500 ரூபா வரும். அந்த பிளாஸ்டர் யூஸ் பண்றது பொறுத்து இருக்கு நம்மளுக்கு.
சரி, ரைட்டு. ஆனா பாதிக்கு பாதி ஃப்ரீயா தான் செய்றீங்க.
வெளியில வந்துட்டு. ஆமா வருவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி வராது.
வசதி அப்படியா?
இதெல்லாம் நம்மளுக்கு
நல்லா இருப்பீங்க ஐயா. உங்களுடைய தொண்டு ரொம்ப நாளைக்கு நீடிக்கட்டும். இதே மாதிரி தெய்வ அனுக்கிரகத்தினால நீங்க வேலை செய்றீங்க. ஏதோ உங்க வீட்டுல உங்க தாத்தா, உங்க அப்பா இவங்க எல்லாம் தெய்வங்களுக்கு தொண்டூழியம் பண்ணியிருக்காங்க.
ஆமா
அந்த தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தினால நீங்க இந்த மாதிரி நல்லா செஞ்சு அதுல ஒரு வெற்றி காண்றீங்க. உங்ககிட்ட கட்டு போடுறாங்க இல்லையா?
ஆமாங்க.
ஒரு தடவை கட்டு போட்டுட்டு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வரணும்?
7 நாளைக்கு ஒரு தடவை வரணும்.
7 நாளைக்கு ஒரு தடவை. கூடுனா எத்தனை தடவை வர வேண்டியது வரும்?
அது மொத்தம் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷா அடி பண்ணா 6 வாரத்துல நம்மளுக்கு சரியாயிடும்.
ஒரு எலும்பு முறிவு ஒரு வாரத்துக்குள்ளேயோ ஒரு 15 நாளையோ உங்கள்கிட்ட வந்து.
ஃப்ரெஷ்ஷா அடிபட்டு வராங்கன்னா சார், அவங்க வந்து என்னன்னா கரெக்டா வந்தாங்கன்னா 3 வாரத்துல உட்காந்துரும்.
ஓ,
அவங்கள 3 வாரத்துல அவுத்து விட்டு அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
சரி
அதனால இன்னும் ஒரு 3 வாரம் நாங்க கட்டு கட்டுறது.
சரி
அப்பதான் உண்மையான கூட அவங்களுக்கு ரிசல்ட் வரும்.
சரி,
இவங்க சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேகமா நடக்க ஆரம்பிச்சுவாங்க.
ஆமா வந்துடும்.
அது திரும்பி வெளியில வந்துடக்கூடாது.
அதனால உங்களால 3 வாரத்திலேயே குணப்படுத்த முடியும்.
முடியும் கொண்டுடும்.
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணுங்கிறதுக்காக 6 வாரம் வர சொல்றீங்க.
ஆமா ஆமா, அவங்க வந்து கஸ்டமர் அவங்க கிட்ட நம்ம அதை வெளிப்படுத்துறதுனா அவங்க கரெக்டா இருக்க மாட்டாங்க.
ரைட்டு. ரொம்ப ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பாதிச்சவங்களை அவங்களுக்கு கூட 2 வாரம் வர வேண்டியது வரும்.
ஆமா ஆமா, அவங்களுக்கு எல்லாம் இப்ப நான் 6 வாரம் பாதிக்கு பாதி வர வேண்டியது இருக்கும். எப்படின்னா இப்ப நம்ம 6 வாரம் போனா இவங்களை இன்னும் 6 வாரம் அதுக்குள்ளேயே நம்ம குறைச்சிருவோம்.
சரி,
இருந்தாலும் அவங்களுக்கு சேஃப்டி, அது உள்ள இருக்கிற அந்த மொன்னை கட்டு கரையணும்.
அவங்க உள்ள நடந்தது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்குன்னா எப்ப நம்ம நடக்கலாம், எப்ப கையை தூக்கலாம், அவங்களுக்கு இதுதான் ரிலீஃப் ஆகும்னு நினைப்பாங்க.
ம் ம் ம்.
உள்ள இருக்க அந்த மொன்னை கட்டி இருக்கும், அது எலும்பு சுத்தி ஒரு வீக்கம் இருக்கும்,
ஓ, எலும்பை சுத்தி வீக்கம் இருக்குமா?
வீக்கம் இருக்கும். ஆமா, அது கரைச்சாதான் நம்ம போய் அது உள்ள உட்காரும்.
ஓஹோ,
இப்ப சாருக்கே இப்பதான் நம்மளுக்கு அந்த வீக்கத்தை குறைச்சி உள்ள போய் உட்காந்துருக்கு.
ஓகே. ஐயா, உங்ககிட்ட ஒரே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த மருந்து மாத்திரம் உள்ள கொடுக்கல பாத்தீங்களா?
நாங்க உள்ளுக்கு கொடுக்க மாட்டோம்.
எந்த நாட்டு வைத்தியர்களும் ஏதாச்சும் ஒரு உள்ள கொடுப்பாங்க, ஏதாச்சும் சாப்பிடுங்க, எது சாப்பிடுங்க, பச்சையில சாறு கூட குடிங்கம்பாங்க, வேற ஏதாச்சும் சாப்பிடுங்கம்பாங்க.
அது அது எதுக்கு நம்ம கொடுக்கறது?
உங்ககிட்ட அந்த அந்த பழக்கமே இல்லை பாத்தீங்களா? எப்படியா இப்படி எல்லாம் சேர்றதுக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது?
அது எல்லாம் பகவானோட இதுதான். அது என்ன ஒண்ணுன்னா, யாரும் உள்ளுக்கு கொடுத்தா கரெக்டா இருக்க மாட்டாங்க.
அப்படியா? ஓ, சரி.
சில பேர் கரெக்டா பத்தி இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்க.
ஓஹோ,
அதில் நம்மளுக்கு தொந்தரவுனா சில பேர் கிட்னி தொந்தரவே வரும்.
ஓ, சரி
யாரு மருத்துவ யாரு கொடுக்குற மருந்து கரெக்டா யாரும் எடுக்கிறது.
சரி.
இவங்க எடுக்கிறாங்கன்னா மாத்திரையா எடுக்கிறாங்கன்னா என்ன செய்யறாங்கன்னா அதுல போய் போறோம்னா அதுல போய் சரக்கு சாப்பிடுறாங்க. இருக்கிற பழி வந்து நம்ம பேர்ல தான் வரும், இவங்க பண்ணது வராது.
ஆ, சரி.
நம்ம பச்சால தான் கொடுத்துருக்காங்களா, யாரும் செய்ய மாட்டாங்க, கடைப்பிடிக்கலாம்.
ம்,
அதெல்லாம் இப்ப இந்த காலகட்டத்தை யாரும் கடைப்பிடிக்க மாட்டாங்க.
சரி.
எப்ப சீக்கிரம் ரெடி ஆகுமா, அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம உள்ளுக்கு எதுவும் கொடுக்கறது கிடையாது. பசும்பால் சாப்பிட்டாலே போதும், கூடுமான.
ம். இப்போ பசும்பால் சாப்பிட சொல்றீங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா,
அது கூட எதுவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்னு சொல்றதே இல்லை.
எதுவுமே கிடையாது, பசும்பால் தான்.
அப்போ கூடுனா நீங்க செய்ய சொல்றது பசும்பால் சாப்பிடுங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமாங்க.
வேற எந்த மருந்து மாத்திரை எதுவுமே வேண்டாம்.
அவங்களுக்கு தேவைன்னா முடியலையா அவங்க தேவைன்னா பெயின் கில்லர் மட்டும் டேப்லெட் எல்லாமே இப்ப மேக்சிமம் எல்லாமே ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சிட்டு தான் நம்ம கிட்ட வராங்க.
ஆமா ஆமா.
அவங்க கொடுக்குற டாக்டர்ஸ் கொடுக்குற அந்த பெயின் கில்லர் எடுத்துக்க சொல்லுவோம்.
ஆ ஆ
சும்மா ஒரு 2 வாரம் ஒரு வாரம் தேவைக்கு வலி இருந்தா எடுத்துக்க சொல்லுவோம்.
சரி சரி.
அதுக்கப்புறம் நிறுத்த சொல்லிடுவாங்க.
ம்.
எதையுமே நாங்க அதிகமா எடுத்துக்க சொல்றது கிடையாது.
உங்ககிட்ட கூடுனா 6 தடவை வரணும்.
ஆமா,
அது ரொம்ப நாள்பட்ட 4 தடவை 3 தடவை வர வேண்டியது.
நாள் பண்ணா பின்ன ஒரு நாள் வரும். ஆமா ஆமா ஆமா, வர வேண்டியது
அதான் உங்ககிட்ட வந்து இது வரைக்கும் குணமாகாம போனவங்க இல்லவே இல்லை.
இல்ல. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களை சரி பண்ணி தான் அனுப்புறேன்.
செஞ்சிருக்கிறீங்க. 1 லட்சம் பேருக்கு கட்டு போட்டிருக்கிறீங்க.
ஆமா,
அப்ப எவ்வளவு பெரிய சாதனையாளர். ஆமா,
வர்றவங்க இப்ப நம்ம ரெகுலராகவே இப்போ ஒரு நாளைக்கு நம்ம வரோம்னா 40 பேர் 50 பேர் வராங்கன்னு பார்த்துட்டு இருக்கு.
வர்றாங்க டெய்லி. சரி, எந்நேரம் வந்தாலும் பாத்துடுறீங்க
எப்ப வேணா நான் இருந்து அது வெளியில போனா தகவல்.
உங்க ஊர்ல இருந்தா.
ஆமா, இருந்தா வெளியில போறோம்னா சொல்லிட்டு தான் வர சொல்லுவேன்.
சரி, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் ஐயா?
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க.
பையன் என்ன செய்யறாரு ஐயா?
பையன் காலேஜ் படிக்கிறாரு,
காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. பொண்ணு என்ன செய்யறாங்க ஐயா?
பொண்ணு 10வது படிச்சுட்டு இருக்காங்க.
அவங்களுடைய பொண்ணுனுடைய எதிர்கால குறிக்கோள் என்ன ஐயா?
அவங்கள அதாவது அவங்களோட ஒரு ஆசை என்னவோ அதை தான் நான் நிறைவேற்றுறேன்.
சரி சரி.
எல்லாமே
அவங்களை எந்த வழியிலும் கட்டாயப்படுத்துறது இல்லை.
யாருமே கட்டாயப்படுத்துவோம்.
அவங்க உங்க பொண்ணோ உங்க பையனோ அவங்க மனசுல என்ன தோணுதோ அதுக்கு நீங்க முழு அதிகாரம் கொடுத்துட்டீங்க.
ஆமா ஆமா
ரைட், ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க விருப்பத்துல அவங்கவுங்க செயல்படலாம்.
ஆமா, அவங்க இதுல வந்து இந்த பீல்டில் எனக்கு வேணும் அப்படி நான் இதை தான் படிக்கணும், அதுதான் செஞ்சு கொடுக்கணும்.
ரைட், நன்றி. ரொம்ப உங்க பொருள்களை நீங்க கட்டாயப்படுத்தல, அவங்களுக்கு என்ன தோணுமோ அதை செய்யணும்னு நினைக்கிறாங்க.
கட்டாயப்படுது.
நன்றியா. உங்களை சந்திச்சது, உங்க கூட பேசுனது, நீங்க டெய்லி ஒரு 40 பேருக்கு இந்த குணப்படுத்துறது, அது ஏழைகளுக்கு குணப்படுத்துறது, ஒரு பிரபஞ்ச சக்தி ஆற்றலோட இந்த உங்க கடவுள், உங்க குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
கட்டாயமா வாருங்க வாங்க.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.